Hi friends, this video sponsored by buymote. பைமோட்டில் உங்கள் வீட்டுக்கு தேவையான ப்ரொவிஷன் ஐட்டம்ஸை குறைந்த ரேட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்ஸும் டிஸ்கவுண்ட் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. ஸோ நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களில் இதில் நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா உபயோகரமாக இருக்கும். டிஸ்கவுண்ட்லேயும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாம் திருமாவை மறக்கத்தான். அரசியலில் அவசரப்படும் ஆதவ் அர்ஜுனா அந்த கட்சியில் பொருளாளர் பதவியா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விலகி இருக்கும் ஆதவ் அர்ஜுனா அதிமுக அல்லது தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருப்பதாக உலாவுகின்றன. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய அவர் காய் நகர்த்தி வருவதாகவும், பொருளாளர் அல்லது துணை பொதுச் செயலாளர் பதவியை எதிர்பார்ப்பதாக கூறுகின்றனர். கட்சியில் சேர்ந்த 21 நாட்களில் துணை பொதுச் செயலாளராக பதவி பெற்ற நிலையில் 11 மாதங்களிலேயே கட்சியை விட்டு விலகியிருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் துணை பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனா. பிரபல தொழிலதிபர் லாட்ரி மார்டினின் மருமகனான அவர் ஏற்கனவே One Mind India, Voice of Common ஆகிய நிறுவனங்களை நடத்தி வருகிறார். தேர்தல் வியூகத்தில் 2014ஆம் ஆண்டு முதல் திமுகவுக்காக பணியாற்றியவர். தொடர்ந்து அவர் அரசியலில் குதிக்கப் போகிறார் என்ற தகவல் அப்பொழுது மேல்மட்ட நிர்வாகிகளிடையே பேசும் பொருளாக இருந்தது. ஆனால் திமுகவில் இணையாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்தார். தொடர்ந்து 2-3 வாரங்களிலேயே அவருக்கு துணை பொது செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநாடுகள், நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைப்பது, சமூக வலைத்தள நிர்வாகி பங்குகளை கையாள்வது என அவருக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. இடையில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என விஜய் ஆதரவு நிலைப்பாடு அளித்தது ஆதவ் அர்ஜுனாவின் போக்கு மற்ற சீனியர்களுக்கு பிடிக்கவில்லை. தொடர்ந்து அவர் மீது புகார்கள் பறந்த நிலையில் புத்தக வெளியீட்டு விழாவில் திமுக குறித்த அவரது நேரடியான விமர்சனம் அந்த கட்சி நிர்வாகிகளை கொந்தளிக்க வைத்தது. இதையடுத்து 6 மாதம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இந்த நிலையில் கட்சியிலிருந்து தானே விலகுவதாக ஆதவ் அர்ஜுனா அறிக்கை வெளியிட்டார். அவர் அவசரப்பட்டு விட்டதாக திருமாவளவன் கூறியிருந்தார். இந்த நிலையில் அதிமுக தமிழக வெற்றிக் கழகத்தை குறிவைத்தே ஆதவ் அர்ஜுனா கட்சியிலிருந்து வெளியேறியிருப்பதாக கூறப்படுகிறது. வரும் தேர்தலில் அதிமுகவுக்கு தேர்தல் வியூகங்கள் வகுத்துக் கொடுப்பதோடு தேர்தலிலும் போட்டியிடலாம் என ஒரு தரப்பு கூறுகிறது.
அதே நேரத்தில் ஆதவ் அர்ஜுனாவின் டார்கெட்டே தமிழக வெற்றிக் கழகம் தான் எனவும், ஆரம்பத்திலிருந்து விஜய் ஆதரவு நிலைப்பாட்டை அவர் எடுத்து வந்திருக்கிறார். இதனால் தமிழக வெற்றிக் கழகத்தில் தான் அவர் இணைவார் என்கின்றனர் ஒரு சிலர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து என்ன நடக்குதுங்கிறத நம்ம ஃப்யூச்சரில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.